இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ராஜா ராணி தொடரில் கதாநாயகி மற்றும் கதாநாயகனாக நடித்து பிரபலமானவங்க ஆலியா மானசா மற்றும் சஞ்சீவ். ராஜா ராணி அப்படின்னு சொன்னாலே நம்மளோட மனசில் முதல்ல நினைவுக்கு வர்றது இந்த ஜோடிகள் தான். சஞ்சீவ் முன்னதா திரைப்படங்களை நடிச்சிட்டு வந்தாரு. இவர் முதன் முதல்ல குளிர் 100 டிகிரி அப்படின்ற படம் மூலமா தமிழ் சினிமாவுக்குள்ள அறிமுகமாகி இருந்தாரு. அதுக்கப்புறம் ராஜா ராணி சீரியல்ல வாய்ப்பு கிடைக்கவே அதை சரியா பயன்படுத்திக்கிட்டு நடிச்சு மக்களை கவர்ந்திருந்தாரு. இந்த ராஜா ராணி நாடகம் மூலமா சின்ன திரையில அறிமுகமானவங்க தான் ஆலியா. ஆரம்பத்துல ரெண்டு பேரும் நட்பா பழக கடைசியில நட்பு காதலா மாறி கல்யாணத்துல முடிஞ்சிருந்தது. இவங்களுக்கு ஏற்கனவே அகிலா அப்படின்ற அழகான பெண் குழந்தை இருக்கு. தற்பொழுது ஆலியாவிற்கு அழகான ஆண் குழந்தையும் பிறந்திருந்தது. இதனால ரெண்டு பேரும் மிகுந்த மகிழ்ச்சியில இருக்காங்க. இவங்க தங்களோட எளிமையான நேரங்களை மகன் மற்றும் மகள் கூட செலவழிச்சிட்டு வராங்க. இவங்களோட லேட்டஸ்ட் புகைப்படங்கள் இப்போ ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.